Aalaya Deepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். ஆலய தீபம் சேனல் மூலமாக உங்களோட ஒரு பயனுள்ள தகவலை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நம்மில் பல பேருக்கு அவங்களுடைய ஜாதகம் எழுதப்படாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் பிறந்த நேரம் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிந்திருந்தாலே போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு எளிய வழிபாடு, இல்லத்திலிருந்தே செய்யக்கூடிய வழிபாடு, சிறந்த பலனை தரக்கூடிய வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது உங்களுடைய நட்சத்திரத்தின் தெய்வங்களை கொண்டும் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியை கொண்டும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது நிச்சயம் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். ஆலய தீபம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடத்தில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் யாரோ ஒருவருக்கு இது பயனுள்ளதாக அமையும். பொதுவான ஐந்து விஷயங்களுக்கு நான் ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை சொல்ல போகிறேன். தன வரவுக்கு, கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவதற்கு, நோய் தீர்ந்து தேகபலம் பெறுவதற்கு, வேலை வியாபாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு, காரியத்தில் வெற்றியை பெறுவதற்கு, இந்த ஐந்து விஷயங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்கின்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போது உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு யாரை வழிபடலான்னு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வத்தை குறித்த பொதுவான விவரங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவங்களுடைய இல்லத்தில் விநாயக பெருமானின் படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது அவர்களுக்கு மிகவும் நன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா உத்திராடம் நட்சத்திரத்தின் தெய்வம் விநாயகர், அதிதேவதை பிரம்மா. அதனால் விநாயகர் வழிபாடு தினம்தோறும் செய்யணும். தினம்தோறும் தலையில் பிள்ளையாருக்காக கொட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டுக்கொண்டே வந்தீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவித தடைகளும் விலக ஆரம்பிக்கும். சங்கடஹர சதுர்த்தி நாளன்று குறிப்பாக ஆலயம் சென்று வழிபட்டு வர வர வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை உங்களுக்கு விரைவில் ஏற்படும். அதிதேவதையாக பிரம்மா இருக்கார். பிரம்மாக்குன்னு ஆலயங்கள் வெகு குறைவாகவே தான் இருக்கும். ஆனால் பிரம்மன் வழிபட்ட தலங்கள் அப்படின்னு நிறைய ஆலயங்கள் நீங்கள் பார்க்க முடியும். அந்த மாதிரி ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு நடத்த நடத்த உங்களுடைய கஷ்டங்கள் தீர ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் ஏறுமுகம் ஏற்படும். உங்களுடைய நட்சத்திரத்தின் யோகினி வைஷ்ணவி, பைரவர் குரோதன பைரவர். இப்போ பொதுவான ஐந்து விஷயங்களுக்கு உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாரை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்முடைய கையில் எப்போதும் பணப்புழக்கம் சீராக இருக்க வேண்டும், எப்போதும் தடையின்றி வருமானம் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. இந்த மகாவிஷ்ணுவை நீங்கள் திருவோண நட்சத்திர நாளன்று சென்று வழிபட வழிபட உங்களுடைய பொருளாதார நிலைமை என்பது உயர ஆரம்பிக்கும். இல்லத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒலிக்க ஒலிக்க உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய வறுமை விலக ஆரம்பிக்கும். அதனால் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை தோறும் அல்லது வியாழக்கிழமை தோறும் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதார நிலைமையை உயர்த்த அது மிகவும் உதவிகரமாக இருக்கும். இல்லத்தில் இருந்தபடியே மாதா மாதம் வரக்கூடிய திருவோணம் நட்சத்திரத்தன்று மகாவிஷ்ணுவுக்கு ஸ்தோத்திரங்கள், விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாடி வெற்றிலை பாக்கு பழம் நெய்வேத்தியம் செய்து வர வர உங்களுடைய இல்லத்தில் பண வரவு அதிகரிக்கிறத நீங்கள் உணர முடியும். அடுத்து படிக்கும் வயதில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் படிப்பில் நன்றாக ஆர்வம் செலுத்தி படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதி. கலைகளுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியை நீங்கள் அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று சென்று வழிபாடு நடத்தும் பொழுது நீங்கள் கற்ற கலைகள் விருத்தியாகும், உங்களுடைய ஞானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இல்லத்தில் இருந்தபடியே சரஸ்வதிக்கான மந்திரங்கள் தினம்தோறும் சொல்லிக்கொண்டு வரலாம். குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று சரஸ்வதிக்கான படத்தை வைத்து இல்லத்திலேயே நீங்கள் பூஜையும் செய்து முந்திரி பருப்பு சேர்த்த ஒரு நெய்வேத்தியத்தை சரஸ்வதிக்கு படைத்து நீங்களும் உண்டு பிறருக்கும் நீங்கள் விநியோகம் செய்யலாம். இப்படி செய்து கொண்டே வர வர உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் நல்ல ஆர்வம் செலுத்தி படிக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்து தேக ஆரோக்கியம் சீராக இருக்க வேண்டும், நோய் நொடியின்றி வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இந்த சிவபெருமானை ருத்ர ரூபத்தில் நீங்கள் வழிபாடு நடத்தலாம். அவருக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திர நாளன்று நீங்கள் சிவ ஆலயம் சென்று சிவபெருமானை நீங்கள் வழிபடலாம்.
இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே சிவபெருமானின் நடராஜ ரூபத்திற்கு விசேஷ ஆராதனைகள் நடைபெறும். அந்த ஆராதனைகளெல்லாம் நீங்கள் பார்த்து அதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். குறிப்பாக சிதம்பரம் ஆலயம் சென்று வருவது உங்களை நோய் நொடியின்றி ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு உதவிகரமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று சிதம்பரத்தில் சென்று நடராஜர் தரிசனம் செய்வது மிகவும் விசேஷம். இல்லத்தில் இருந்தபடியேவும் நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபாடு நடத்தி கொள்ளலாம். திருவாதிரை நட்சத்திர நாளன்று வாழைப்பழத்தை நெய்வேத்தியம் செய்து நீங்களும் உண்டு பிறருக்கும் விநியோகம் செய்து வாருங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்கின்ற வேலை, வருமானத்திற்காக செய்கிற வேலையாக இருக்கட்டும் அல்லது தொழிலாக இருக்கட்டும், அதில் எப்போதும் சிறந்து விளங்க வேண்டும். அதில் மேலும் மேலும் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும். எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது அப்படின்னு நினைத்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகங்களில் ஒன்றான சூரிய பகவானை. இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகனாக இருக்கார். அவரை வணங்க வணங்க நம்முடைய தன்னம்பிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும், நம்முடைய ஆளுமை திறன் அப்படிங்கிறத அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய பகவானை குறிப்பாக உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்கி வர அவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து ஆளுமை திறனும் அதிகரித்து வேலையிலும் செய்கின்ற தொழிலிலும் எப்போதும் முதன்மை பெறுவது அப்படிங்கிறத பார்க்க முடியும். குறிப்பாக இந்த சூரியனை ஹஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று இல்லத்தில் இருந்தபடியேவும் வழிபாடு செய்யலாம், அல்லது சூரியனுக்கான ஆலயங்களிலும் சென்று வழிபாடு நடத்தலாம். தினந்தோறும் ஆதித்ய ஹிருதய பாராயணம் செய்வது என்பதும் உங்களுக்கு விசேஷ நன்மையை ஈட்டுத்தரும். இறுதியாக நாம் செய்கின்ற காரியம் எப்போதும் நமக்கு வெற்றியை ஈட்டுத் தரணும். எந்த இடையூறும் வராமல் நாம் நினைத்தபடி அந்த காரியம் வெற்றி பெற வேண்டும்னு நினச்சிங்கன்னா வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகங்களில் ஒன்றான குரு பகவானை. இந்த குரு பகவான் அவர் பிறந்த நட்சத்திரமான பூசம் நட்சத்திர நாளன்று சென்று வழிபாடு நடத்துவது மிகவும் விசேஷ பலனை உங்களுக்கு ஈட்டுத்தரும். அதனால் முக்கியமான காரியம் எது ஒன்று செய்யறதுக்கு முன்னாடியும் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை சென்று நீங்கள் வழிபாடு நடத்திவிட்டு செய்து பாருங்கள். அவருக்கு உகந்த மஞ்சள் நிற பூக்களால் அவருக்கு அர்ச்சனை செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி அதன் பிறகு காரியத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் வெற்றி உண்டாகும். இதுவரையிலும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவான இந்த ஐந்து விஷயங்களுக்கு எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்கணும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நிச்சயம் செய்து பாருங்கள், நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நன்மை உண்டாகும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.